Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டில் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ரேம்பாக்ல நடந்து போகும்போது ஒரு இளைஞர் அந்த ரேம்பாக்ல ஏற முயல்றாரு. அதை விஜயனுடைய தனிப்பட்ட பாதுகாவலர்கள் தூக்கி எறிஞ்சாங்க. ஒரு விஜயனுடைய தொண்டருக்கே பாதுகாப்பு இல்லையா, இப்படித்தான் அவரை கையாளுவீங்களான்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல அந்த காணொலி வேகமாக பரவியது. அதற்கு பிறகு அந்த இளைஞருடைய தாய் என்ற ஒரு நபர் பேட்டி கொடுக்குறாங்க. என் என்னுடைய பையனே பாதுகாக்க முடியாது, நீ மக்கள் எப்படி பாதுகாப்ப அப்படின்னு சராமாரியான கேள்விகளை விஜயை நோக்கி எழுப்பியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக அந்த இளைஞர் பெரம்பலூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க விஜய் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த இளைஞருக்கும் அந்த ரேம்பாக்ல ஏறின இளைஞருக்கும் சம்பந்தமே இல்லை, நான் தான் அந்த ரேம்பாக்ல ஏறின இளைஞர், என் பேரு அஜய் அப்படின்னு இன்னொருத்தர் அவங்க அம்மாவோட பேட்டி கொடுத்திருக்காரு. இப்போ ரேம்பாக்ல ஏறினது இந்த இளைஞரா இல்லை இந்த இளைஞரா? ரேம்பாக்ல ஏறின இளைஞரை ஏன் தூக்கி எறிஞ்சாங்க, விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்தும் நேற்று சென்னை ஆர்கே நகர்ல எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு வேலையை தமிழக வெற்றி கழகம் செஞ்சிருக்கு. அதுக்கு நம்ம உங்களை பாராட்டி ஆகணும். விஜயை விநாயகராக மாத்திருக்காங்க. அது குறித்து தான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழக வெற்றி கழகத்துடைய விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிற வழக்கு, பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்துல விஜய் அவர்கள் மீது முதல் அரசியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவர் மீது வந்து வருமானத்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கார் இறக்குமதி பண்ணதுல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ தான் முத முறையாக அரசியல் வழக்கு, அதுவும் குண்டர்களை வைத்து பவுன்சர்களை வைத்து கட்சியினுடைய தொண்டரை தாக்கியதாக வழக்கு. பெரம்பலூர் மாவட்டம் பெரியம்மா பாளையத்தை சார்ந்த சரத்குமார் என்கிற இளைஞர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து விஜய் தாவேக்காவோட மாநாட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அம்மாட்ட நான் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஆனால் அங்கே போன இடத்துல நான் வந்து அவர் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக, பேரன்பின் காரணமாக நான் வந்து அந்த கிரீஸை தொடச்சிட்டு அப்படி கம்பியில் கர கர கரன்னு ஏறி நான் வந்து ரேம்பாக்கில் போய் அவரை பார்ப்பதற்கு முயற்சி பண்ணேன். அப்பொழுது அங்கே நின்றிருந்த பவுன்சர்கள் அவர்கள் வந்து என்னை தூக்கி எறிந்தார்கள். இதில் என்னுடைய மார்பு, விழா எலும்பு, என்னுடைய தலை இதில் அடிபட்டுருச்சு. நான் வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டுட்டேன். அதனால நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு புகார் அளிக்கிறார். புகார் அளிக்கும் போது அவங்க அம்மாவும் கூட போறாங்க. கூட போய் அந்த புகார் அளிக்கப்படுது. பெரம்பலூர் குன்னத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கை அந்த மாநாடு நடந்த கூடகோவில் காவல் நிலையத்துக்கு மாற்றம் செஞ்சிருக்காங்க. இது இந்த வழக்கினுடைய தன்மை. இந்த வழக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த காணொலி முதல்ல சமூக வலைதளங்கள் வைரலா பரவுது. யோ, விஜயனுடைய பவுன்சர்களால விஜய் கட்சியினுடைய தொண்டன் வந்து கடுமையா தாக்கப்பட்டிருக்கான். இப்படியா தூக்கி எறிவீங்க? சரியா, அவன் வந்து தெரியாம ஏறிட்டான், ஏறக்கூடாதான். ஒரு கட்சி, எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் அவங்க ரேம்பு போகும்போது அவங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இப்படி ஆர்வ கோளாறுல போயிட்டு ஏறக்கூடாது, கிரீஸ் தடவி வச்சிருக்காங்க, அதையும் மீறி நீ ஏறினது தப்பு அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் என்னதான் ஏறிட்டாங்க, ஒரு ஆர்வத்தில் ஏறிட்டான், ஏதோ விஜய் மேல இருக்கிற பாசத்தில் அவனை பார்க்கணும், கை கொடுக்கணும், துண்டை போடணும், இல்லை முத்தம் கொடுக்கணும், இதை ஏதோ பண்ணணும் அப்படிங்கிற ஏறிட்டான். ஏறினவனே நீ வந்து ஒதுக்கி விட்டு போயிருக்கலாம், இல்லை வந்து அவனை அந்த பக்கத்தில் அப்புறப்படுத்தி அமைக்கி வச்சிருக்கலாம். அதுக்காக இப்படி தூக்கி பத்தடி உயர ரேம்பில் இருந்து கீழே தூக்கி போட்டு ஒரு கீழே விழுந்து தலையில் அடிபட்டு இருந்தா, கை கால் முறிஞ்சிருந்தா நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல்வேறு கேள்வி எழுது. அப்பதான் அவங்க அம்மா என்கிற அந்த நபர் பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுத்து, என் பையனையே நீ வந்து இப்படி பண்றிய, நீ மக்களை காப்பாற்ற போறியா, உன்னைய பார்க்கத்தானே வந்தான், என்கிட்ட சொல்லாம வந்துட்டான், என் சொந்தக்காரெல்லாம் சொல்லி எனக்கு தெரியும் சொல்லி அந்த அம்மா கொதி கொதின்னு கொதிச்சுட்டாங்க.
மதுரையில் மாநாடு நடக்குதுன்னு போகாதப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா நான் மாநாட்டுக்கு போகல, ஒரு இன்ட்ரிக்காக திருச்சிக்கு போகிறேன் அப்படின்னுட்டு இவன் மாநாடு பார்க்க போனான். சரி போனான். சரி எனக்கு தெரியாது எங்கப்பா இருக்க வரேன்னு, இந்த அம்மா வரேன் வரேன்னா விஜய் மேலே இருக்கிற ஆர்வத்தில் இவன் மேலே ஏறி போயிட்டான். போயிட்டானாக்கா அவன் அவ்வளோ தூரம் அந்த விஜய் மேலே ஆர்வமாக இருந்திருக்கான். போன பையனை என்ன பாதுகாப்பு என்ன பண்ணலாம், சரி பொறுமையாக போப்பான்னு விலக்கி தானே விடணும், இல்லை நவுத்தி தானே விடணும். தூக்கி என்னமோ பந்தை தூக்கி கடாசுற மாதிரி குப்பையை தூக்கி கடாசுற மாதிரி அவனை கடாசுனா அவன் கை கால் ஒடிஞ்சிருந்தது. இல்லை அவன் உயிருக்கு ஒன்றுன்னா நான் என்ன செய்யறது, என் குடும்பம் இல்லாத குடும்பம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்தேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஒரு பொய்யோட வே வேள்வி என்னன்னு விஜய்க்கு இது தெரியுமா தெரியாதா? இப்போ வீந்தான்ல, நீ அவனை பிடிச்சிருக்கியா? நீ பாட்டி நீ வந்துக்கிட்டு தான் இருக்க, போய்கிட்டு தான் இருக்க, எதுக்கு நீ போற? அவனை பிடிக்க வேண்டியதானே, இல்லை பிடிக்க சொல்ல வேண்டியதானே? மற்றவங்கள தொங்கலாட்டிட்டு இருக்கான், கம்பியை பிடிச்சி தொங்கலன்னு வச்சுக்கான் அவன் அன்னைக்கு செத்துருப்பான். நாங்கள் தான் பிள்ளைய ஏந்து போயிருக்கணும். நீ இப்பயே உன்னுடைய ரசிகருக்கு உனக்கு பாதுகாப்பு நீங்க கொடுக்கலனாக்கா நீ எப்படி நீ என்ன மக்களை நீ என்ன பா பாதுகாப்பு பண்ண போற? செய்யறான் செய்யறான்னு சொல்லக்கூடாது. ஆட்சிக்கு வரங்காட்டியும் ஒருத்தன் செய்யணும் மக்களுக்கு. சும்மா நான் அவன் அவன் சொத்தை இவன் சொத்தனை அடுத்தவங்களை நம்ம குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. நம்ம செய்யணும், நம்ம கரெக்டா ம மக்களை பாதுகாப்பு. உனக்கு உனக்காக வந்தப்ப ரெண்டு பசங்க செத்துருக்கானுவோ. ஒருத்தன் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒருத்தன் செத்துருக்கான், ஒருத்தன் இது என்ன கரண்ட் கம்பி ஏதாவது மோதி அது அதால செத்துருக்கான். ரெண்டு பையனும் வாலிபத்து பையன், வாழ்ற பையன். அவனோட உயிர் என்ன ஆகுது? நீ என்ன பண்ணினாலும் சரி, என்ன நீ பணம் கொடுத்தாலும் என்ன ஈடு கட்டினாலும் அவன் உயிரை நீ கொடுக்க முடியுமா? அவன் அப்பா அம்மாவுக்கு அவன் இருக்கிற பாசம் நீ கொடுக்க முடியுமா சொல்லு? எத்தனை பேத்துக்கு நான் அண்ணனா என்ன நினைக்கிறாங்களோ, நான் தாய் மாமனா இருக்கிறேங்கிற, எப்படி நீ தாய் மாமனா இருப்ப? நீனு எல்லாத்துக்கும் நீ செய்வியா? உன்னை பார்க்க அவன் மாநாட்டுக்கு வந்தவனுக்கு நீ என்ன நீங்க மரியாதை கொடுத்துருக்கீங்க? தூக்கி எதுக்கு வீசுறான்? உனக்கு தான் அவன் பாடி காட்டுனாக்கா அப்ப இருக்கிறான் உயிர் போட்டுன்னு தூக்கி கடாசுனால நான் அதுல ஒருத்தன் தூக்கி கடாசுங்கிறான். எதுக்கு கடாசுங்கிறான்? அவன் சொல்றான் தூக்கி கடாசுனா அவனோட அருமை என்னன்னு தெரியும்.
உடனடியாக மறுநாளே அந்த பையன் என்ன பண்றான், மறுப்பு சொல்றான். எங்க அம்மா வந்து இப்படிதான் தெரியாம இது பண்ணியிருக்கு, எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் வந்து அந்த மாநாட்டுக்கு நான் போகவே இல்லை, வேற யாரோ தான் போயிருக்காங்க, இந்த சட்டை போட்டிருந்ததுனால நான் தான் நினைச்சிட்டாங்க, எனக்கும் அந்த பையனுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் மாநாட்டுக்கு போனது உண்மைதான், ஆனால் நான் தூக்கி எறியப்பட்ட பையன் கிடையாதுன்னு ஒரு வீடியோ போடுறான். மறுநாள் பார்த்தா திடீர்னு அந்த பையன் இல்லை இல்லை என்னைய தான் தூக்கி எறிஞ்சாங்க, நேற்று நான் கட்சியினுடைய நலன் கருதி கட்சிக்கு அவப்பெயர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் இந்த மாதிரி பேசினேன், ஆனால் நான் தான் தூக்கி எறியப்பட்டேன், பார்த்தீங்களா அதே சட்டை அதே பேண்ட்டு, நான் மாற்றவே இல்லை, ஒரு வாரமாக அதை தான் போட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஒரு வீடியோ போடுறான். வீடியோ போட்ட மறுநாள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்படுது, புகார் ஏற்றுக்கொள்ளப்படுது, உடனடியாக எஃப்ஐஆர் போடப்படுது, எஃப்ஐஆர் கூடகோயிலுக்கு மாற்றப்படுது, விஜய் பிரிவில் முத மூன்று மூன்று பிரிவில் வழக்கு, முதல் வழக்கு அப்படின்னு சமூக வலைதளம் வைரலாக மாறுது.
நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தவறான தகவல். அது அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோட சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் எங்கள் அம்மா நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது யாரும் நம்ப வேணாம். அந்த பையன் நான் கிடையாது, நான் நான் வேறு, அந்த பையன் வேறு. நடந்து முடிந்த தவெக இரண்டாவது மாநில மாநாட்டு மதுரைக்கு போயிருந்தேன். தவெக தலைவர் அவர்கள் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுங்கிற ஆசையில் கிட்ட போகும்போது அவரை சுற்றி இந்த பவுன்சர் வந்து என்னை தூக்கி கீழே கடாசிட்டாங்க. நான் சுதாரிச்சுக்கிட்டதுனால கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். அதனால் மனசு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எனக்கு சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது நான் இல்லை, அது வேறு பையன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நம்மளால் கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த பவுன்சரால் பாதிக்கப்பட்ட நான் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறேன்.
நான் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் சிவகுமார் பேசுகிறேன். இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வந்து ஒரு ஒரு நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டே இருக்குது. தளபதி அவர்கள் வந்து அவரோட பாதுகாவலர்கள் வந்து பவுன்சரை தூக்கி போட்டாங்க ஒரு பையனை, பெரம்பலூர் பெரியம்மா பாளையத்துலன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பவுன்சர் தூக்கி போட்ட பையன் அந்த பையனே கிடையாது. இந்த பையனும் அந்த இடத்துக்கு வரல. தவறான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவங்க அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியை பார்த்துட்டு திருப்பி அந்த பையனை கான்டாக்ட் பண்ணும்பொழுது அந்த பையன் இருந்துக்கிட்டு அது நான் கிடையாது, வெள்ளை சட்டையை பார்த்துட்டு யாரோ சொன்னதை வச்சு எங்கள் அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. நீ அங்கே வந்திருந்தப்போ உனக்கு ஏதாவது சேதாரமானு கேட்டிருந்தா அப்படிலாம் எதுவும் கிடையாது, நானே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருந்தாப்புல. இப்போ யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரில. இப்போ அந்த பையன் வந்து மறுபடியும் எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. இது ஒரு தவறான தகவல். ஆனால் வந்து யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரியல. அவங்க வந்து இப்போ மனு கொடுத்து தளபதி மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
இப்போ கட் பண்ணா பெரம்பலூர் சரத்குமார் கொடுத்த புகார் பொய்யானது, அவர் மாநாட்டுக்கே வரல, நான் தான் அந்த மாநாட்டில் தூக்கி எறியப்பட்ட பையன், எங்க ஊரு விழுப்புரம், நான் வந்து என் பேர் அஜய் அப்படின்னு அந்த பையன் அதே மாதிரி ஒரு கோடு போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு, அந்த அணில் கோடு போட்ட மாதிரி இருக்கும், அந்த பார்த்தீங்கன்னா மூணு கோடு அணில் கோடு மாதிரி இருக்கும் சட்டை போகிறான், அணில் தான் அது. அந்த பையன் அவங்க அம்மாவோட பேட்டி, அந்த அம்மா சொல்லுது, ஏன் பையனுக்கு உன் பையனு சொல்றதுக்கு உனக்கு என்னமா உரிமை இருக்கு? எவ்வளவு காசு வாங்கினேன், எத்தனை லட்சம் வாங்கினேன், எவன் கொடுத்தான் அப்படின்னு அந்த அம்மா விழுப்புரம் வட்டார வழக்கில் கிளி கிளின்னு கிழிச்சு கேப்பனிடுது. என்னடா இது இந்த பாடி டபுள்ஸு, இந்த சினிமாவில் ரெட்டை வடம் ஒன்று போடுவாங்க. இவர் கத்தியால் குத்துவார், அந்த பக்கம் ஒரு தம்பி வந்து மாட்டிக்குவார். இவர் வந்து காதலிப்பார், அவர் வந்து மாட்டிக்குவார். அப்படி பாடி டபுள்ஸு, இந்த ரெட்டை வேடம், டபுள் ஆக்டிங்லாம் இருக்கு இல்லையா, புலிகேசிலாம் பண்ணுற மாதிரி. அது மாதிரி ஒரு டபுள் ஆக்டிங்கா அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி குருவி கூட்டு மண்டை, இந்த புள்ளிங்க வச்சிருப்பாங்களே கிரிப்பிள்ள தலையில படுத்திருக்குமே, அதே மாதிரி புள்ளிங்க மண்டை, அதே மாதிரி அணில் கோடு போட்ட சட்டை, அதே மாதிரி ஒல்லியான உருவம் எல்லாம் ஒத்து போகுது. இது கொஞ்சம் ரவுண்டு முகமாக இருக்குது, இது கொஞ்சம் ஒல்லி முகமாக இருக்குது, அதுதான் வித்தியாசம். மற்றபடி ரெண்டு பேரும் ஆள் ஹைட்டு எல்லாமே ஒரு அதே height sir, weight sir, white சாருங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இப்போ இவனா அவனா அவனா இவனா அப்படின்னு விசாரித்து பார்த்தா நம்ம நியாயத்தை சொல்லணும். தாவேக்காவோட தலை கட்சியின் மீது விமர்சனம் செய்ய ஓராயிரம் விமர்சனம் இருக்கு. அந்த மாநாட்டில் நீங்கள் இராணுவ கட்டமைப்போடு வர சொன்னார், சேராபுரம் உடைச்சானுங்க. மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லி கட்சியினுடைய கோல் கோட்பாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநாட்டு திடலே மது அருந்தானுங்க. பார்க்கிங்கில் வந்து பார்னு போட்டதுனாலே பார்க்கிங் கிங் வந்து ஃபுல்லாக உட்காந்து குடிச்சானுங்க. அப்புறம் வந்து பேச்சு அவர் பேசிகிட்டு இருக்கும்போது பல பேர் கலைஞ்சு போயிட்டான். அவ்வளோ அசம்பாவிதங்கள் மாநாட்டில் நிகழ்ந்தது. அதெல்லாத்தையும் தாண்டி அவர் பேசின முப்பத்தி மூணு நிமிடங்களில் விமர்சனம் செய்யலாம். அதை கேள்வியாக நம்ம எழுப்பியிருக்கிறோம், எழுப்புவோம், எழுப்பிக்கொண்டே இருப்போம். சிங்கம் கதை சொன்னது பொய். சிங்கம் வந்து தனித்து வேட்டையாடாது, அது கூட்டமாக தான் வேட்டையாடும், அது பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். சிங்கம் வந்து செத்ததை சாப்பிடாதுன்னு சொல்லுது, செத்ததை இறந்து போனதை சாப்பிடும், கெட்டு போனதை சாப்பிடும். சிங்கம் வந்து தன்னை விட மேலான விலங்குகளை தான் வேட்டையாடும் சொன்னது, அதுவும் பொய். சிங்கம் தனக்கு கீழே இருக்க விலங்குகளை வேட்டையாடும். இப்படி பல விஷயங்களை அவர் பேசியதில் வந்து முரண்பாடுது. அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு கேட்டார். கொள்கை வேற, அரசியல் வேறையா? கொள்கை இல்லாமல் அரசியல் உருவாயிருச்சா? எப்படி இப்படி குழப்புறீங்க? எதுக்கு வந்து போன முறை சிஎம் சார்னு சொல்லி இப்போ ஸ்டாலின் அங்கிள்னு சொல்றீங்க? அதுவும் நக்கல்ல அங்கிள் கேட்குதா அங்கிள் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ இப்படிதான் தலைவா படத்தப்போ கேட்குதா ஆன்டி ஸ்டாலின் ஜெயலலிதா ஆன்டி அப்படின்னு கேட்பீங்களா? எடப்பாடி கட்சியை இப்போ யார் வச்சிருக்கான்னு கேட்குறீங்க. சர்க்கார் படம் வந்தபோது அவர் காலில் போய் விழுந்ததாக அவர் சொல்றாரு அப்படின்னு அவர் மீது விமர்சனம் வைக்க கேள்வி கேட்க ஓராயிரம் கேள்விகள் இருக்கு. அதையெல்லாம் கையில் எடுக்காத திமுக, திருட்டு திமுக என்ன வேலையை பார்த்துருக்கு அப்படின்னா, அந்த மாநாட்டில் ரேம்ப் வாக்கில் ஒரு இளைஞன் தள்ளிவிடப்படுறான். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த தள்ளிவிடப்பட்ட இளைஞன் போலவே இன்னொரு இளைஞனை செட்டப்புக்கு உருவாக்கி பொய்யான வழக்கு கொடுத்து பொய்யான எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது திமுக. இது பச்சை அயோக்கியத்தனம்.
இது வந்து வேற ஒருத்தன்னு சொல்லினுக்கிறாரு. அது அவர் இல்லை, அது இது கீழே விழுந்தது நான் தான். அவங்க அம்மாவும் பேசியிருப்பாங்க. அவங்க அம்மா ஏன் தான் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. இதை வந்து தயவு செய்து யாரும் நம்பிடாதீங்க. எல்லாமே ஆதாரம் இருக்குது. என் ஃபோட்டோ, அந்த ரேம்ப் மேலே நான் இருக்கிற வீடியோ எல்லாம் ஆதாரம் இருக்குது இதில். நான் இந்த சட்டை பாரு, சட்டை இந்த துண்டு, அந்த தொங்கின்னு கம்பி பிடிச்சி தொங்கி நிற்பேன். இந்த துண்டு கூட தெரியும் பாருங்க.
விஜய் அவர்கள் மீது நாம விமர்சனம் வைக்கிறோம்னா கொள்கை ரீதியான, கோட்பாட்டு ரீதியான, சித்தாந்த ரீதியான விமர்சனம், அவருடைய பேச்சின் மீதான, கருத்தின் மீதான விமர்சனம். ஆனா விஜய் அவர்களை வீழ்த்தணுங்கிறதுக்காக ஒரு எஃப் ஒரு ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு பொய்யான புகார் அளித்து ஒரு பொய்யான எஃப்ஐஆர் திமுக போடும்னா இதுக்கு பேர் என்ன? இதைத்தான் திமுக எல்லார் மேலையும் பண்ணும். இப்ப என் மீதே பதினாலு வழக்கு, பதினாலும் பொய் வழக்கு. விக்கிரவாண்டி மேடையில பாடினதுக்கு திருச்சியில கம்ப்ளைண்ட்டை வாங்கி திருச்சியில எஃப்ஐஆர் போட்டு சம்பந்தமே இல்லாம எஸ்சி எஸ்டி ஆக்ட் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ண பார்த்தாங்க. அப்ப நீதிபதி நேர்மையான நீதிபதினால கைது பண்ண மறுத்துட்டாரு. இது போல அண்ணன் சீமான் மீது கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட புகார்ல கொடுத்து வழக்கு ஒரே நாள்ல எழுபது காவல் நிலையங்கள்ல எழுபது எஃப்ஐஆர் போட்டு வச்சாங்க. இப்படி தன்னை எதிர்த்து பேசக்கூடிய எல்லோரையும் முடக்கிற திமுக அதே ஆயுதத்தை விஜயின் மீதும் ஏவி இருக்கிறது. விஜயின் மீதும் பொய் வழக்கு போட்டுருக்கு. சரி, புகார் கொடுத்தான், எஃப்ஐஆர் போட்டீங்க, விஜயால தூக்கி எறிய சொன்னாரு, அவர் பார்த்தும் பார்க்காம போயிட்டாரு. விஜய் வந்து தூக்கி அவனை எரிப்பா, அவனை தூக்கி போடுப்பா அப்படின்னு சொன்னாரா? இல்ல இல்ல, அவர் மீது வழக்கு போட்டிருக்கீங்க. சரி, திமுகவோட மாநாட்டில் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்துருது, மு க ஸ்டாலின் மேல வழக்கு போட்டுடலாமா? திமுக மாநாட்டுக்கு வந்து டியூப்லைட்டை கலந்து போயிடறான், திமுக ஸ்டாலின் மேல வழக்கு போட்டுடலாமா? உதயநிதி ஸ்டாலின் மேல வழக்கு போடலாமா? சரியா இருக்குமா? அது எப்படி அந்த மாநாட்டில் மாநாட்டில் வந்து நேரத்தை மீறி பேசிட்டாரு, இல்லை வந்து கூட்டத்தை க்ரௌடு பண்ணி இப்போ இதாயிருச்சு, பப்ளிக் நியூசன்ஸ் ஆயிடுச்சு, டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, மாநாட்டுக்கு வந்தவன் செடியை பூரா தேசிய நெடுஞ்சாலையில் உடச்சு போட்டு போயிட்டான், மாநாட்டுக்கு வந்தவன் வந்து அந்த இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலையை உடச்சு போட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டால் கூட ஒரு நியாயம் இருக்கு. சரி, நீங்கள் வந்து சரியா பண்றீங்க, போக்குவரத்து சம்மந்தப்பட்ட வழக்கு போட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஒரு இளைஞனை தூக்கி போட்டதுக்கு அவர் மீது மூன்று பிரிவுகளை வழக்கு பதிவு செஞ்சது மட்டும் இல்லாமல் ஒரு அப்பட்டமான போலியான நாடகத்தை திமுக அரங்கிட்டு இருக்கிறது. இப்போ அந்த நாடகத்தை விழுப்புரத்தை சார்ந்த அந்த அஜய்ங்கிற இளைஞர் உடைச்சுக்கிறான். அவன் தூக்கி போட தூக்கி போட்டது தப்பு, விஜயனுடைய பாதுகாவலர்கள் அவனை தவறாக கையாண்டது தப்பு. பத்தடி தூரத்தில் அவன் கீழே விழுந்திருந்தா நிச்சயமாக அவனுக்கு மண்டையில் அடிபட்டிருக்கும், ஏதாவது பண்ணியிருப்பான், என்னாலும் நடந்திருக்கலாம், அது தவறு, அதை கண்டிக்கலாம், இப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், அடுத்த முறை பாதுகாவலர் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். இவன் ஒன்று இப்படி முண்டி அடிச்சுக்கிட்டு போக வேண்டிய தேவை என்ன இருக்கு? பார்த்துட்ட எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ரத்தமும் சதையுமான உடம்பு தான் அவருக்கு இருக்க போகுது. அதை தொட்டு பார்க்கணும், அதை கிள்ளி பார்க்கணும், அதை பக்கத்துல நின்று பார்க்கணும், அதை வந்து இது பண்ணி பார்க்கணும், க்ளோஸ்அப்பில் பார்க்கணும். எதுக்கு பார்க்கணும்? டிவியில் என்னத்தை பார்க்குறியோ அதை தான் பார்க்க போற, வேற என்ன தனியாக ஏதாவது இருக்க போறா? எல்லா ஆம்பளைக்கு இருக்க மாதிரி தான் அவருக்கு இருக்க போகுது. என்ன கண்ணு காது மூக்கு எல்லாம் ஒன்று தானே. அப்படி பார்க்கணும், அவ்வளோ வெறி. அதுவும் அவன் கிரீஸ் தடவுறாங்க. கிரீஸ் தடவுனது முதல்ல அநாகரிகம்னா அந்த கிரீஸை தொடச்சிட்டு ஏறினது இன்னொரு அநாகரிகம். அது ரெண்டுமே கேவலம். அது மொத்தமாகவே கேவலமாக தான் நடந்திருக்கு. அதை அதை ஒரு பக்கம் கண்டிக்கணும். அதுக்காக ஒரு போலியான செட்டப்பை உருவாக்கி வழக்கு பதிவு செய்து அதில் வந்து அதை சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் பரப்புறது என்பது இன்னைக்கு இருக்க சமூக ஊடகங்களில் சோசியல் மீடியா வளர்ந்துருக்கிறது. இந்த காலத்தில் இப்படி திமுக பண்ணுதுன்னா இதுக்கு முன்னாடி காமராஜர் காலத்தில், முத்துராமலிங்க தேவர் காலத்தில் அவர்கள் மீது அவதூறு பரப்ப என்னென்ன பண்ணியிருக்கோம்.
திமுகவோட இந்த ஊடக பொறுக்கிகள், ஊடக கைனாக்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் அவ்வளவு இழிவா பேசுறாங்க. அது குறித்து தமிழ்நாடு முழுக்க அவ்வளவு புகார் கொடுத்துருக்கோம். ஒருத்த மேல கூட ஒரு எஃப்ஐஆர் போடலைங்க. நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம். நீதிமன்றத்துக்கு போனால் அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லைன்னு சொல்லி திமுகவோட வழக்கறிஞர்கள் வச்சு உருட்டுவாங்களே ஒழிய வழக்கு போட மாட்டாங்க. ஆனா இங்க உடனடியாக வழக்கு அப்படின்னா தன்னை எதிர்ப்பவனை எதிர்த்து வழக்கு போட்டு அவனை வளர்த்து விட தான் திமுக பாக்குது. நீங்க அப்படியே விட்டிருந்தா கூட இந்த மாநாட்டில் விஜய் கேவலப்பட்டிருந்தார். இந்த மாநாட்டின் மூலமாக தவெக கட்சியின் மீது ஒட்டுமொத்தமான மக்களுக்கு ஒரு வெறுப்பு, ஒரு கோபம் இருந்தது. யோ என்னையா அவர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, தன்னுடைய கட்சியினுடைய கொள்கையை எழுதி வச்சு படிச்சிட்டு இருக்காரு, ஏ ஃபோர் சீட்டில் படிச்சிருக்காரு, இவர் துண்டு சீட்னா அவர் ஏ ஃபோர் சீட்டு, இது ஒரு தத்தினா அது ஒரு தத்தி அப்படின்னு இருக்கும் பொழுது, இருங்கடா இந்த இவன் சொல்லுவான்ல இப்போ கௌசிக் உள்ள வந்தா அப்படிங்கிற மாதிரி போலீஸை உள்ள இறக்கியிருக்காங்க. போலீஸை உள்ள இறக்கி போலீஸ் பண்றது பூராமே கடைசியில் போலியா தான் போகும் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு தான் இந்த வழக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக நேற்று விநாயகர் சதுர்த்தி வடசென்னையினுடைய ஆர்கே நகரில் நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரைக்கும் நடைபெறாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான முயற்சியை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, விஜயவே விநாயகரா மாத்திட்டாங்க. ஏற்கனவே பிகில் விநாயகர், மெர்சல் விநாயகர், லியோ விநாயகர் நாங்கள் செஞ்சிருக்கோம். இப்போ தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சராக ஆகி விஜய் அவர்கள் கையெழுத்து போடுவது போல ஒரு மார்க்கர் பெண்ணை வச்சு கையெழுத்து போடுவது போல விநாயகர் மூஞ்சி மட்டும் விநாயகர் மூஞ்சி, பாடி பார்த்தீங்கன்னா விஜயனுடைய பாடி, வெள்ளை சட்டை, பிரவுன் கலர் பேண்ட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாடி கார்டு, கையில் துப்பாக்கி ஏந்திய பாடி கார்டு, அது ஒரு எலி. இந்த பக்கம் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, ஆனால் பொருத்தமாக வச்சிருந்தாங்க. யாரு? புசியானதை ஒரு எலியாக்கிட்டாங்க. அது காது புடைச்சிக்கிட்டு அந்த முகமும் அவருக்கும் அம்புட்டு பொருத்தமாக இருந்துச்சு. புசியானந்த ஒரு எலியான், இந்த பக்கம் விஜய் வந்து விநாயகரான். தமிழ்நாட்டு அரசியலில் இப்படி ஒரு கேவலம் நடந்ததே கிடையாது. புஷ்பா விநாயகர், கேஜிஎஃப் விநாயகர், பாகுபலி விநாயகர், இப்படி பல விநாயகர் நம்ம பார்த்துருக்கோம். முதல் முறையாக தலைமைச் செயலகத்துடைய முதலமைச்சர் விஜய் விநாயகர் அப்படின்னு சொல்லி ஒரு விநாயகர் உருவாக்கிருங்க. இவங்களுடைய கொள்கை தலைவர் யார் தெரியுமில? இந்த பிள்ளையார் சிலையை தூக்கி போட்டு உடைச்ச பெரியார். உடனே சொல்லுவாங்க, நாங்கள் தான் பெரியார்ட்ட இருந்து கடவுள் மறுப்பு கொள்கையை எடுத்துக்கலையே, பெரியார்ட்ட இருந்து கடவுள் மறுப்பு கொள்கையை எடுத்துக்கல, ஆணவ படுகொலை கருத்து சொல்ல பெரியார்ட்ட இருந்து சாதி மறுப்பு கொள்கையை எடுத்துக்கல, வேற எதை தான் எடுத்துக்கிட்டீங்க? பெரியார் அப்படின்னாலே கடவுள் மறுப்பு அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அவர்கிட்ட இருந்து பிள்ளையார் சிலையை தூக்கி போட்டு உடைச்ச பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு நீ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னதை கூட ஏற்றுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஆனா விநாயகராகவே விஜயை வச்சு ஒருத்தன் கொண்டாடுறான். அதை ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்கள்ல தவெகவோட தொண்டர்கள் பரப்பி கொண்டிருக்கிறான். இதுல என்ன தப்பு இருக்கு? மக்கள் கொண்டாடுறாங்கன்னா மக்கள் கொண்டாடுறா, தாவேக்கால இருக்கக்கூடிய பைத்தியங்கள் கொண்டாடுது. ஒரு ரசிகனாக விஜய்க்கு வந்து விநாயகரா மாத்தி காட்டுறான்னா பரவாயில்ல. நீங்க அந்த பாண்டிச்சேரி பக்கம் போனீங்கன்னா பாண்டிச்சேரி முதலமைச்சர்லாம் பாகுபலி ட்ரெஸ் போட்டு உட்காந்துருப்பாங்க. பாண்டிச்சேரி முதலமைச்சர் வந்து திடீர்னு சிக்ஸ் பேக் வச்சிருப்பாங்க. பாண்டிச்சேரியில தான் இந்த மாதிரி பிளக்ஸை நீங்க பார்க்க முடியும். அவங்க திடீர்னு பார்த்தா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரங்கசாமியை விநாயகரா மாத்துவாங்க. அந்த மாதிரி கூத்துலாம் நடக்கும். அப்புறம் இந்த கர்நாடகாவில் ஆந்திராவில் போனீங்கன்னா இந்த மாதிரியான பேனர் கலாச்சாரம், இந்த மாதிரியான எந்தெந்த ஃபெஸ்டிவல் வருதோ அந்த ஃபெஸ்டிவலில் அந்த கட்சியினுடைய தலைவர்களை வந்து அப்படி காட்டுவாங்க. அம்மன் வேடம் போட்டு தலைவர் அப்படி ருத்ரதாண்டம் ஆடுவார். என்னடா இது அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து கட்சி தலைவர்கள் வந்து கொண்டாடுவாங்க. அந்த அந்த கலாச்சாரத்தை ஏன்னா தெலுங்கு படமாக பார்த்து அதில் டப்பிங் பண்ணி இங்கே தமிழில் நடித்ததுனால தெலுங்கு படமாக பார்த்துட்டு வந்ததுனால அதே மாதிரி இங்கே மேடையிலும் பேச ஆரம்பிச்சாப்புல. இப்போ அங்கே உள்ள அரசியலை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுறாங்க. விஜயை வந்து விநாயகராக மாற்றி வைப்பது என்பது பொதுவான மக்கள்கிட்ட என்ன மாதிரியான அணுகுமுறையை உருவாக்கும்? பொதுவான மக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு படித்தவன், ஒரு நடுநிலையாளன், ஒரு காமன் பீப்புள் என்ன பார்ப்பான், என்னடா அது ஒரு அரசியல் கட்சின்றீங்க, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செய்யப்பட்ட விநாயகரை கடலில் கொண்டு ஆற்றுல கொண்டு கரைப்பதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் பாதிக்கப்படுது அப்படிங்கிறது உலகம் முழுக்க சொல்லப்படுது. மிகப்பெரிய சூழல் சூழலியலுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை தரக்கூடிய ஒரு பிள்ளையாரை செஞ்சு விநாயகரை செஞ்சு அதில் வண்ணங்கள் அடித்து அதை கொண்டு போய் கரைச்சா அது எவ்வளவு கேடுதுங்கிறது ஒரு சாதாரண நபர்கள், ஒரு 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 இயக்கங்கள் பண்ணலாம், இந்த ஆர்எஸ்எஸ் மாதிரி பிஜேபி மாதிரியான இயக்கங்கள் பண்ணது பெரிய. ஆனா அரசியல் கட்சி, நீ சூழலியல் குறித்தும் கருத்து சொல்றீங்க, பரந்தூர் குறித்தும் பேசுறீங்க, இயற்கை குறித்தும் பேசுறீங்க. அப்படி பேசக்கூடிய நீங்க நேர் எதிராக இப்படி ஒரு செயலை செய்றீங்களே, இது அறிவார்ந்த செயலா? இன்னொன்னு, விநாயகர் இருந்தாரா இல்லையா அப்படிங்கிற பல விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கும் தமிழருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையாங்கிற பல விமர்சனங்கள் இருக்கு. அதை அது அது அதெல்லாம் தாண்டி இந்த விநாயகரை விஜயினுடைய ரூபத்தில் செய்வதன் மூலமாக எந்த மாதிரியான அரசியலை தவெக கட்டமைக்க விரும்புது? ஓட்டுக்காக நாங்கள் எந்த லெவலுக்கும் இறங்குவோம் அப்படிங்கிறது தான் தாவேக்கான அரசியலா? ஒரு அரசியல் என்பது தொண்டர்களை, மக்களை எல்லாத்தையும் ஜனநாயகப்படுத்தணும், எல்லாரையும் வந்து நெறிப்படுத்தணும், எல்லாரையும் வந்து ஒரு படிப்பிக்கணும். அதுதான் அரசியல். தெரியாத விஷயங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறது தான் அரசியல். அந்த எந்த நோக்கமும் இல்லாமல் எங்களுக்கு ஓட்டு வேணும்னா நாங்கள் கூழ் குடிப்போம், எங்களுக்கு ஓட்டு வேணும்னா நாங்கள் குல்லா போடுவோம், எங்களுக்கு ஓட்டு வேணும்னா நாங்கள் வந்து சர்ச்சில் வந்து போய் வேளாங்கண்ணில் முட்டி போட்டு நடப்போம், எங்களுக்கு ஓட்டு வேணும்னா நாங்கள் நெருப்பில் மிதிப்போம், எங்களுக்கு ஓட்டு வேணும்னா விஜய விநாயகரா மாற்றுவோம்னா ஓட்டுக்காக திமுக எந்த அளவுக்கும் இறங்குவது போல தாவேக்காவும் இறங்குமா? அப்போ தாவேக்காவும் திமுக போலவே செயல்படும்னா தவெக எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போது எழுதுல. இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய இறை நம்பிக்கை தானே, அதுல போய் நம்ம எப்படி தலையிட முடியும்? யாருடைய இறை நம்பிக்கையிலும் தலையிடறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு பல பேர் கேட்கலாம். இறை நம்பிக்கை வேறு, கோமாளித்தனம் வேறு, மூட நம்பிக்கை வேறு. இது இது மூட நம்பிக்கை, இது கோமாளித்தனம். கோமாளித்தனம் எப்படி உருவாகுதுன்னா, ரசிகன் தொண்டனாக மாறும்போது அது கோமாளித்தனம் உருவாகுது. அவன் கட் அவுட் வச்சு பால் ஊற்றி, கட் அவுட் வச்சு ஆட்டை வெட்டி ஊற்றி, கட் அவுட் வச்சு அதுக்கு சூடம் காட்டி, கட் அவுட் வச்சு அதுக்கு தேங்காய் உடைச்சவன் இப்போ அரசியலுக்கு வந்தோடனே என்ன பண்ணுன்னு தெரியல. இப்போ அரசியலுக்கு வந்து ஒரு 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 குளத்தை தூர்வாடுறது, ஒரு ஏரியை தூர்வாடுறது, ஒரு சாலைகளை செப் பண்ணிடுறது, இல்லை மரங்களை நடுவது, இல்லை வந்து வேறு பிளாஸ்டிக் குப்பைகளை அழிப்பது, இல்லை ஊட்டி கொடைக்கானல் கூடிய பாட்டில்களை எடுப்பது, இது மாதிரி நல்ல காரியத்தை பண்ணுனா பாராட்டலாம், வரவேற்கலாம், சூப்பர். ஆனால் அதெல்லாத்தையும் விட்டுட்டு நான் விநாயகர் சதுர்த்திக்கு என் தலைவனை விநாயகராக மாற்றுவேன் அப்படிங்கிறதுக்கு பேர் என்ன தெரியுமில்ல? கோமாளித்தனம். அது ரசிகன் தொண்டனாக மாறியதுடைய விளைவு. இதை விஜய் கண்டிக்கலன்னு வைங்க, தவெக முட்டுச்சந்துக்கு போறது உறுதி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.